This is our soil.
இது எங்கள் மண், எங்களிடம் கருத்து கேட்க வேண்டும்.
सबसे ज़्यादा जो मुश्किलात का
pakistan நிர்வகிக்கும் காஷ்மீராக இருந்தாலும் சரி, இந்தியா நிர்வகிக்கும் காஷ்மீராக இருந்தாலும் சரி, jammu Kashmir இல் வசிப்பவர்களே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர்.
இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்கள் சமீபத்திய ராணுவ மோதலுக்கு பிறகு ராஜ்ய ரீதியிலான தாக்குதலை தொடங்கியுள்ளன. Kashmir தொடர்பாக தங்கள் சொந்த கருத்துருவாக்கத்தை முன்வைப்பதே அவர்களின் நோக்கமாக உள்ளது. ஆனால் பெரும்பாலான காஷ்மீரிகள் இந்தியா பாகிஸ்தான் மோதல் குறித்த உலகளாவிய விவாதங்களில் தங்கள் குரல் புறக்கணிக்கப்படுவதாக கூறுகின்றனர். இந்நிலையில் எல்லையின் இருபுறமும் உள்ள மக்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளனர்.
और ये जो जंग अभी हुई है,
இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையிலான சமீபத்திய மோதலில் இந்தியா இந்தியாவில் வென்றது, pakistan பாகிஸ்தானில் வென்றது. மக்களுக்கு மட்டுமே தோல்வியும் பேரழிவும். jammu Kashmir குடிமக்கள் தான் தோல்வி அடைந்துள்ளனர். அதிகமான பாதிப்பை எதிர்கொண்டு உயிர்களையும் செல்வத்தையும் இழந்துள்ளனர். ஆனால் இந்தியாவும் பாகிஸ்தானும் வெற்றியை கொண்டாடி வருகின்றன.
वो हिंदुस्तान और pakistan मना रहे हैं।
ஆரம்பத்தில் இருந்தே நாம் இதை பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எப்போதுமே காஷ்மீரிகள் தான் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். ஏதோ ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு போரை பற்றி பேசுவதும் பகுப்பாய்வு செய்வதும் எளிமையானது. ஆனால் இறுதியில் வலியை தாங்கிக் கொள்வது Kashmir மக்கள்தான். காஷ்மீரின் பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது, எங்கள் மன ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. கட்டுப்பாட்டு கோட்டின் இருபுறமும் பாதிக்கப்படுவது காஷ்மீரிகள்தான்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்றதிலிருந்தே சர்ச்சைக்குரிய பகுதிக்காக இரு தரப்பினரும் பல போர்களில் ஈடுபட்டுள்ளனர்.
I think Kashmiris
இந்த போரில் காஷ்மீரிகள் எப்போதும் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். எங்களுக்கான முக்கியத்துவம் ஒருபோதும் கிடைக்காது. காஷ்மீரிகள் மிகவும் உணர்ச்சி மிக்கவர்கள். நாங்கள் எந்த வகையான போரையும் ஆதரிக்க மாட்டோம். நாங்கள் எப்போதும் அமைதியின் பக்கமே நிற்க விரும்புகிறோம்.
சமீபத்திய மோதலின் போது எல்லைப் பகுதிகளில் வசிக்கும் காஷ்மீரிகள் அதிகம் பாதிக்கப்பட்டனர். குடியிருப்புகள் சேதமடைந்த நிலையில் பலரும் இருப்பிடங்களை விட்டு வெளியேறினர்.
In the recent standoff, we realized that we
சமீபத்தில் நடந்த இந்த அர்த்தமற்ற போரில் இரு நாடுகளும் ஏற்றுக்கொண்ட ஒரு பிணையமாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை உணர்கிறோம். இந்த விஷயத்தில் எங்கள் கருத்தை யாரும் கேட்கவில்லை. எங்கள் அரசியல் ஒருபோதும் அங்கீகரிக்கப்படுவதில்லை அல்லது ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. நாங்கள் வெறும் பார்வையாளர்கள் மட்டுமே.
We are just mere spectators to our own fate.
Table talks भी होती हैं।
பேச்சுவார்த்தை மூலமாகவோ அல்லது வேறு எந்த வழிகளிலோ ஒரு சரியான தீர்வு காணப்பட வேண்டும். குறிப்பிட்ட உரிமைகளை கொண்ட மற்ற எல்லா மாநிலங்களைப் போலவே காஷ்மீரிகளுக்கும் அவர்களின் உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என நான் நம்புகிறேன்.
मिलना चाहिए, मैं तो ये कहता हूँ।